பாடம் ஆறு, page number seventy seven. Uranium two thirty eight என்ற தனிமம் ஆல்ஃபா சிதைவிற்கு பிறகு உள்ள சேய் தனிமத்தின் நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சேய் தனிமத்தின் நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ முதல்ல இந்த ஆல்ஃபா சிதைவுனா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆல்ஃபா சிதைவில் அணு நிறை நாலு குறையும், அணு எண்ணில் ரெண்டு குறையும். ஏன்னா ஆல்ஃபா அப்படிங்கிறது ஈலியத்தோட உட்கரு. ஈலியம் தெரியும் நம்மளுக்கு, அணு நிறை நாலு, அணு எண் வந்து ரெண்டு. ஸோ அதன் அடிப்படையில் இங்கே வந்து இதோட அணு நிறையில் இந்த எண்ணும் அணு எண்ணில் இந்த எண்ணும் குறையும். யுரேனியம் டூ தேர்ட்டி எயிட் அணு நிறை மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, அணு எண் எங்கே கொடுக்கல. ஸோ இதை வந்து மனப்பாடமாக நமக்கு தெரியணும். ஸோ முதல்ல அந்த சமன்பாடு எழுதிக்கலாம். யுரேனியம் டூ தேர்ட்டி எயிட் இதோடைய அணு எண் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இது வந்து ஒரு ஆல்ஃபா சிதைவுக்கு போகுது. ஸோ ஆல்ஃபா சிதைவு நம்ம இப்படியும் எழுதிக்கலாம், இல்லைனாக்கா ஹெச்இ அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ புக்கில் இருக்கிற மாதிரி எழுதிக்கலாம். ஸோ ஹெச்இ நாலு ரெண்டு. அப்போது இரநூத்தி முப்பத்தி எட்டில் நாலு போச்சுனாக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு, தொண்ணூற்றி ரெண்டில் ரெண்டு போச்சுனாக்கா தொண்ணூறு. ஸோ அணு எண் தொண்ணூறும் அணு நிறை இரநூத்தி முப்பத்தி நாலு உள்ள தனிமம் என்ன அப்படின்னா அது தோரியம். ஸோ இதுதான் வந்து என்னன்னாக்கா சேய் தனிமம். இதுதான் சேய் தனிமம். இந்த தனிமத்தினுடைய நியூட்ரான் எண்ணிக்கையை தான் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு நியூட்ரான் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா தெரியணும். அது ரொம்ப சிம்பிள் சிம்பிளான ஃபார்முலா தான். ஸோ நியூட்ரான் எண்ணிக்கை என்பது எதுக்கு சமம்னாக்கா அணு நிறை மைனஸ் அணு எண். அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் சப்ட்ராக்ட் பண்ணால் வரக்கூடிய நம்பர் தான் வந்து நியூட்ரான் எண்ணிக்கை. அப்போது சேய் தனிமம் அதாவது தோரியத்தின் நியூட்ரான் எண்ணிக்கை எண்ணிக்கை ஈக்குவல் அணு நிறை எவ்வளோ வாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு மைனஸ் அணு எண் எவ்வளோ வாங்க தொண்ணூறு. இரநூத்தி முப்பத்தி நாலில் தொண்ணூறு போச்சுனாக்கா நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ சேய் தனிமத்தில் உள்ள நியூட்ரானோட எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி நாலு.